ஒரு முஸ்லிமுடைய பாதையில் தீங்கு விளைவிப்பதும் கூட பெரும் பாவங்களில் ஒன்று என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்வதனை நாங்கள் அவதானிக்கிறோம். அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை வளத்தை பாதுகாத்து, அதாவது இயற்கை வளம் அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண்டி இருக்கிறார்கள். குர்ஆனும் கூட இதனை சுட்டிக்காட்டி இருக்கின்றது. முதலாவது பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் வீணாக ஒரு சிட்டுக்குருவியை கொன்றாலும், சின்ன ஒரு பறவை அதனை வீணாக கொன்றாலும் மறுமையில் அது அந்த மனிதன், இந்த மனிதன் பிரயோசனமாகும் நோக்கில் என்னை கொல்லவில்லை, வீணாக கொன்றான் என்று அல்லாஹ்விடத்திலே முறையிடும். ஒரு மனிதன் வீணாக ஒரு சிட்டுக்குருவியை கொண்டான், ஒரு மாட்டை கொலை செய்ய வேண்டிய அறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு ஆட்டை அறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, சின்ன ஒரு சிட்டுக்குருவியை கொன்றாலும் நோக்கம் இல்லாமல், நல்ல நோக்கம் இல்லாமல், தேவை இல்லாமல் இந்த வேலையை அவன் செய்தால் அல்லாஹ்விடத்தில் மறுமையில் அந்த சிட்டுக்குருவி முறையிடும், இவன் ஒரு பாவம் செய்ததாக முறையிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்சாரியுடைய வீட்டுக்கு போயிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் வந்ததை கண்டு அந்த அன்சாரி ஒரு ஆட்டை அறுத்து விருந்து வைப்போம் என்று பார்த்தார். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈயாக்க வல் ஹலூப், பால் கொடுக்கின்ற ஆற்றை உனக்கு நான் எச்சரிக்கிறேன், பால் தரக்கூடிய ஆட்டை அறுத்து விடாது, அதனை நான் உனக்கு எச்சரிக்கின்றேன். ஈயாக்க வல் ஹலூப, பால் தரக்கூடிய ஆட்டை நான் உனக்கு எச்சரிக்கிறேன், அதனை அறுத்து விடாதே என்று சொன்னார். பசு மாடுகளை கொல்லாதீர்கள் என்று சொல்கிறார், அறுக்காதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், மாடு அறுப்பது என்று பசு மாடுகளை அறுத்து விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் தரக்கூடிய மிருகங்களோடு அறுப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது என்ற உண்மையை இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உணர்த்துகின்றார். இந்த ஹதீஸை பாருங்கள். நாங்கள் நாய்கள் என்று சொல்லும் போது நஜீசான பிராணிகள் என்றுதான் எடுப்போம், அதனை கிட்டவும் எடுக்க மாட்டோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாய்கள் ஒரு சமூகமாக இல்லாவிட்டால் அவற்றை கொல்லுமாறு நான் கட்டளையிட்டிருப்பேன் ரசூலுல்லாஹ் சொன்னார். நாய்கள் ஒரு சமூகம், மனிதனை போன்றே நாய் என்பது ஒரு சமூகம் என்ற கண்ணோட்டம் தான் இஸ்லாமிய கண்ணோட்டம். எனவே ஒரு சமூகம் அழிந்து போகக்கூடாது என்ற வகையில் தான் நாய்களை கொல்ல வேண்டாம் என்று நான் சொல்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த கருத்தை எங்கிருந்து ரசூலுல்லாஹ் எடுத்தார்கள் என்றால், சூரத்துல் அன்ஆமின் 38வது வசனம் இந்த கருத்தை சொல்கின்றார். ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்த், பூமியில் செல்கின்ற எல்லா, நடந்து செல்கின்ற எல்லா பிராணிகளும், ஒலா தாயிரின் யதீரு பிஜனாஹை, இறக்கைகளால் பறக்கின்ற எல்லா பறவைகளும், இல்லா உமமுன் அம்சாலும், உங்களை போன்ற சமூகங்களே.
உங்களை போன்ற சமூகங்கள், மனிதர்களே, உங்களை போன்ற சமூகங்கள் தான் எல்லா பறவைகள், எல்லா உயிரினங்களும் உங்களை போன்ற சமூகங்கள் தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றார். அப்ப என்ன அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். எனவே அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? அவைகள் சமூகங்களாக வாழுகின்றன. எனவே அந்த சமூகங்கள் ஒரு நாளும் அழிக்கப்படக்கூடாது. அந்த கருத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களோடு ஒப்பிட்டு சொன்னார். நாய்களுக்கு கூட அந்த பெருமானம் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்வதனை நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு தாவரங்களை பற்றி சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார். யார் இலந்தை மரம் ஒன்றை வெட்டுகிறாரோ அவரது தலையை அல்லாஹ் நரகுக்கு இலக்காக்குவான். ஒரு மரம் பயன் கொடுக்கக்கூடிய ஒரு மரம், நிழல் தரும் அல்லது வேறு பயன்களை தரும். எந்த விதமான தேவையும் இல்லாமல் அந்த மரத்தை வெட்டுவது அல்லது சூழலை பாதிக்கக்கூடிய வகையில், தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் அந்த மரத்தை வெட்டுவது நரகுக்கு செல்வதற்கு காரணமாக இருக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னார். எனவே தாவர உலகத்தை பாதுகாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் ஊடாக எங்களுக்கு சொல்கிறார். இந்த ஹதீஸை பாருங்கள். நீர் வளத்தை பாதுகாக்க வேண்டும், நீர் வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதனை எவ்வாறு ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள் என்பதனை பாருங்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஅத் இப்னு அபி வக்காஸ் என்ற சஹாபிக்கு பக்கத்தால் போய் கொண்டிருந்தார். சஅத் இப்னு அபி வக்காஸ் ஒழு செய்து கொண்டிருந்தார். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா சாத் லா துஸ்ரிஃப், சாதே நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று சொன்னார். அப்போது சஅத் இப்னு அபி வக்காஸ் ஆச்சரியமாக கேட்டார்கள், அஃபில் மா இஸ்ராஃபுன், தண்ணியிலே மிஸ்ராஃபுன் ஒன்று இருக்குதா ரசூலுல்லாஹ் கேட்டார். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆம், தண்ணியிலே மிஸ்ராஃப் இருக்கிறது, வீண் விரயம் இருக்கிறது. ஒலவு குந்த அலா நகரின் ஜாரி, ஓடுகின்ற ஒரு ஆற்று பக்கத்துல நீ ஒளி செஞ்சாலும் வீண் விரயம் இருக்கு. தண்ணி தான் நிறைய ஓடுது, வேண்டிய மட்டும் கழுவுவோம் என்றால் தேவையான அளவு தவிர ஆற்றில் கூட தண்ணீர் எடுக்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார். அதையும் கவனமாக அந்த ஆற்றையும் பாதுகாக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலமாக சொல்றாங்க. உலவு குந்த அலா நகரின் ஜாரி, ஓடுகின்ற ஆற்றின் பக்கத்தில் இருந்தாலும் கூட நீ ஒழு செய்வதாக இருந்தாலும் ஒழுதான் செய்கிறாய், அப்போவும் இஸ்ராஃப் செய்யக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவேதான் இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பின்னால் ஒரு சமூகத்தினர் வருவார்கள், யா ததூன ஃபில் உது வத்துஆ, அவர்கள் சுத்தம் செய்வதிலும் பிரார்த்தனை செய்வதிலும் அளவு மீறி செல்வார்கள். அப்படின்னா என்ன பொருள்?
என்ன ரசூலுல்லாஹ் சொல்ல வருகிறார்கள்? சுத்தம் செய்யும் போது அளவு மீறி போவார்கள். எவ்வளவு தண்ணியை பாவிக்கணுமோ பாவிக்க வேணுமோ அதை விட மிச்சம் கூடுதலாக பாவிப்பார்கள். அதனால் தண்ணீரை அழுக்கடைய செய்வார்கள் அல்லது தண்ணீர் ஊற்றே இல்லாமல் ஆக்குவார்கள். இவ்வாறு அளவு மீறி செல்கின்ற ஒரு சமூகம் பின்னால வரும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொன்னார். எனவே இவ்வாறு நீர் வளத்தை இப்படி பாதுகாக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லி இருப்பதனை நாங்கள் காணுகின்றோம். எனவே இந்த வகையில் தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், ஏற்கனவே சொன்னது போன்று இயற்கை வளங்களை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மிகவும் தெளிவான வழிகாட்டல்களை தந்திருக்கிறார். நாங்கள் இந்த பாடத்தில் இவ்வளவுதான் இங்கே எங்களுக்கு சொல்ல முடிந்தது. இது மிகவும் சுருக்கமாக நாங்கள் சொன்ன கருத்து. ஆனாலும் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் எவ்வளவு தூரத்துக்கு இந்த விஷயத்தில் ரசூலுல்லாஹ் மிகவும் சீரியஸாக மிகவும் முக்கியமாக கவனம் எடுத்திருக்கிறார்கள் என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இங்கே சொன்னது மிகவும் சுருக்கமான பகுதி. இந்த புத்தகம் ரிஆயத்துல் பீஆ ஃபி ஷரீஅத்தில் இஸ்லாம், இஸ்லாமிய ஷரீஅத்தில் சூழல் பராமரிப்பு இப்படி ஒரு தனி புத்தகம், 258 பக்கங்கள் கொண்டு ஒரு புத்தகத்தை தான் நாங்கள் ஒரு மணித்தியாலத்தில் சொல்வதற்கு முயன்றோம். யூசுப் கர்லாவி எழுதிய ரிஆயத்துல் பீஆ ஃபி ஷரீஅத்தில் இஸ்லாம், இஸ்லாமிய ஷரீஆவில் சூழல் பராமரிப்பு என்று 258 பக்கத்துக்கு எழுதுவதற்கு இஸ்லாமிய கண்ணோட்டம் ஒன்று இருக்கிறது. என்ன தலைப்புகள் இருக்கிறது என்று மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். நான் இது இந்த புத்தகத்திலிருந்து ஆங்காங்கே எடுத்து திரட்டியது. இவ்வளவு பெரிய புத்தகத்தை ஒரு ஹவரில் சொல்லவும் இல்லாத 2-3 ஹவருக்கு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு பொறுமையும் இல்லை. எனவே நாங்கள் என்ன செஞ்சோம்னா ஆங்காங்கே கொஞ்சம் அங்காளிஞ்சால் எடுத்து தான் இந்த கருத்தை சொல்றோம். என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதனை தலைப்புகளை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். முதலாவது தலைப்பு எல்லாமே இந்த முழு புத்தகமே நிறைய ஹதீஸ்களோடும் குர்ஆன் வசனங்களோடும் இமாம்களுடைய கருத்துக்களோடும் கூடிய புத்தகமே தவிர வேறொன்று பண்ண. அந்த வகையில் என்ன சொல்லி இருக்கிறார்கள் எல்லா விஷயத்துக்குமே உதாரணமா பாருங்கள். முதலாவது என்ன சொல்கிறார்கள் என்றால், சூழலும் சூழலை உருவாக்கிய பொருட்கள், சூழலோடு சம்பந்தப்பட்ட பொருட்கள். அதாவது சூழல் என்றால் என்ன என்று முதலாவது சொல்கின்றார். சூழல் என்றால் என்ன என்று சொல்வதற்கு கூட நிறைய குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்.
அந்த கருத்தை முதலாவதாக இங்கு யூசுப் கர்லாவி ஒரு தனி அத்தியாயத்தில் விளக்கி இருக்கிறார். இரண்டாவது, சூழல் பராமரிப்பு எவ்வாறு இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் விளக்கப்படுகிறது என்பது இரண்டாவது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தை ஐந்தாக பிரித்து, முதலாவது இல்மு உசூலுத்தீன் ஒரு ஆயத்துல் பிஆ, அதாவது இஸ்லாத்துடைய அடிப்படைகளும் சூழல் பராமரிப்பு, அதாவது நம்பிக்கை பகுதியும் சூழல் பராமரிப்பு இன்னொரு வகையில் சொன்னார். இரண்டாவது, மனித நடத்தையும் பற்றிய அறிவியலும், மனித நடத்தை பற்றிய அறிவியலும் இன்னொரு வகையில் சரியா எங்களுக்கு விளங்கும் பாஷையில் சொன்னால் சூஃபித்துவமும் சூழல் பராமரிப்பு இரண்டாவது தலைப்பு. மூன்றாவது தலைப்பு இஸ்லாமிய சட்டமும் சூழல் பராமரிப்பு, குர்ஆன் சுன்னாவும் சூழல் பராமரிப்பு. அடுத்ததாக யூசுப் கர்லாவி இரண்டாவது அடுத்த அத்தியாயம் ரக்காயிசுல் இஸ்லாமியத்துல் ரிஆயத்துல் பீஆ, சூழல் பராமரிப்புக்கான இஸ்லாமிய அடிப்படைகள் என்று அந்த பகுதியை சொல்லியிருக்கு. அதில் ரெண்டு ஒரு பகுதியைத்தான் நாங்கள் இங்கே பார்த்தோம். முதலாவது மர நடுகையும் பசுமையை வளர்த்தல், இரண்டாவது பூமியை பராமரித்தல், மூன்றாவது சுத்தம், நாலாவது இயற்கை வளங்களை பாதுகாத்தல், ஐந்தாவது மனிதனுடைய சுகத்தை சுகாதாரத்தை பாதுகாத்தல், ஆறாவது சூழலுக்கு நன்மை செய்தல், சூழலுக்கு உபகாரம் செய்தல், ஏழாவது சூழலை அழிவிலிருந்து பாதுகாத்தல், எட்டாவது சூழல் சமநிலையை பாதுகாத்தல். அடுத்த அத்தியாயம் சூழலுக்கு வரும் ஆபத்துகள், அல் அக்தாரு அலல் பீஆ, சூழலுக்கு வரக்கூடிய ஆபத்துகள். மூன்று ஆபத்துகளையும் யூசுப் கர்லாவி இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் விளக்கி சொல்லியிருக்கிறார். முதலாவது ஆபத்து சூழல் மாசடைதல், இரண்டாவது ஆபத்து இயற்கை வளங்கள் அழிவுக்குட்படுதல், மூன்றாவது ஆபத்து இயற்கை சமநிலை கெட்டு போதல், இயற்கை சமநிலை கெட்டு போதல். அடுத்த அத்தியாயமாக பிமாதா தப்சுதுல் பீஆ, சூழல் எவ்வாறு சீர்கெடுக்கின்றது, எதன் காரணமாக சீர்கெடுக்கின்றது, ரெண்டு காரணங்களை, ஒரு காரணத்தை யூசுப் கர்லாவி இங்கே சொல்கிறார். அது என்ன காரணம்? நுஹூருல் ஃபசாதி ஃபில் பர்ரி வல் பஹர் வாஸ்பாபு, கடலிலும் கரையிலும் பல்வேறு சீர்கேடுகள் தோற்றமுறுதல், அதற்கான காரணம். அடுத்த அத்தியாயத்தில் வசாயிலு இஸ்லாமியத்தின் முஆசிரா ரிஆயத்தில் பீஆ, சூழலை பாதுகாப்பதற்கான சமகால இஸ்லாமிய வழிமுறைகள், நவீன கால இஸ்லாமிய வழிமுறைகள் என்னது சொல்கிறார். கடைசி அத்தியாயத்தில் ரிஆயத்துல் பீஆ ஃபி வாக்கிஇன தாரீஹ், எங்களுடைய வரலாற்று பாரம்பரியத்தில் சூழல் பாதுகாப்பு எவ்வாறு நடந்திருக்கிறது, சூழல் பராமரிப்பு எவ்வாறு நடந்திருக்கு, சஹாபாக்குடைய காலப்பிரிவில், பின்னால் வந்த தாபிகளுடைய காலப்பிரிவில், உமர் இப்னு அப்துல் அசீஸ் போன்ற ஆட்சியாளருடைய காலப்பிரிவில் எவ்வாறு இந்த சூழல் பராமரிப்பிலே முஸ்லீம்கள் கவனம் எடுத்திருக்கிறார்கள் என்று கடைசியாக யூசுப் கல்லாவி அந்த அத்தியாயத்தை அமைத்திருக்கிறார். எனவே இந்த வகையில் சூழல் பராமரிப்பு என்பதற்கு இப்படி ஒரு விரிந்த பார்வை இருக்கிறது என்ற கருத்தை தான் இந்த புத்தகத்தினூடாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த வகையில் தான் சூழலை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் ஒரு இஸ்லாமிய கடமை என்று நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். சூழலுக்கு பாதகமாக நடந்து கொள்வதும் அசுத்தப்படுத்துவதும் அது அழிந்து போவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதும் ஒரு பாவம் என்று நாங்கள் விளங்குகிறோம். அது பெரும் பாவமாக அமையக்கூடும் என்பதனையும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஹதீஸ்கள் எங்களுக்கு சொல்கின்றன. எனவே ஒரு முஸ்லிம் கிராமம், ஒரு முஸ்லிம் நாடு, ஒரு முஸ்லிம் வீடு, ஒரு முஸ்லிம் ஊர் கண்டிப்பாக சுத்தமாக இருக்கும், மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும். அதன் சூழல் மிக பசுமையாக இருக்க வேண்டும். அது மிகவுமே தன்னுடைய வளங்களை பாதுகாப்பதில் நல்ல ஈடுபாடு காட்டுகின்ற மக்களை கொண்டிருக்க வேண்டும். இந்த கருத்துக்களை ஒரு முஸ்லிம் விளங்கியிருந்தால் என்ற உண்மையைத்தான் எங்களுக்கு தருகிறது. இத்தோடு நாங்கள் இந்த வகுப்பை முடிக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹி.